ஹாய், இன்றைக்கி வீடியோவில் 1.5 kg butterscotch cake தாங்க பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் வந்து ரொம்ப க்ரீம் இல்லாமல் சுகர் கம்மியாக கேரமல் சிரப் வந்து வீட்டிலேயே நான் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. கேரமல் சிரப்பும் கேரமல் சிப்ஸும் போட்டு கேட்டிருந்தாங்க நிறையா. இன்றைக்கி வந்து நம்ம ஐசிங் வீடியோ மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் கேக் பேஸ் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. 3 லேயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். போர்டில் வந்து கொஞ்சம் க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த கேக் வந்து நகராமல் இருக்கும். சுகர் கம்மியாக கேட்டதுனால நான் கொஞ்சமாக சுகர் போட்டு சுகர் சிரப் வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம க்ரீம் அப்ளை பண்ணும்போது அந்த க்ரம்ஸ் வந்து வெளியில் வராமல் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக அந்த மேலே உள்ள லேயர் வந்து ஒட்டுற அளவுக்கு தான் நான் க்ரீம் கொஞ்சமாக போட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். கஸ்டமரும் அது மாதிரி தான் கேட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க, க்ரீம் நிறையா வேணும் கம்மியாக வேணும்னு. அதனால் அது மாதிரி தான் செய்வேன். கேரமல் சிரப்பும் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க, நிறையாவே அப்ளை பண்ணிவிட்டு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட வீடியோ வந்து நான் தனியாக போடுறேன். அதே மாதிரி கேரமல் சிப்ஸும் வந்து நிறையா போட்டு கேட்டிருந்ததுனால நிறையா போட்டுக்கிட்டேன். இதே மாதிரியே நம்ம 3 லேயருமே செட் பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரியே சுகர் சிரப்பு, க்ரீமு, கேரமல் சிரப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம அப்ளை வச்சுக்கணும். இதில் ரொம்ப முக்கியம் ஐசிங்கில் வந்து இந்த மெத்தட் தாங்க. ஏன்னா அந்த நம்ம ஸ்பாஞ்சோட அந்த துகள்லாம் வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம ஐசிங் பண்ணும்போது சைட்லேயும் சரி மேலேயும் சரி ஒரே லெவலாக கரெக்டாக எப்படி பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம மெயின் கோட் கொடுக்கும்போது கரெக்டாக அதே லெவலாக அழகாக வரும். இல்லைன்னா ரொம்ப ஷேப் வந்து சரியாக வராது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தடவை ஐசிங் பண்ணும்போதும் சைட்லேயும் க்ரீம் வச்சு கரெக்டாக லெவல் பண்ணி நம்ம கவர் பண்ணிக்கணும். வந்து இந்த கோட்டிங் முடித்த உடனேயே ஒரு 50 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் மெயின் கோட் போட்டிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா ஈஸியாக வந்து ஐசிங் பண்ண வருங்க. இந்த கஸ்டமர் வந்து கேக் கட் பண்ண உடனே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் வந்து லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன். ஏன்னா என்னோடய ஸ்டாலுக்கு வந்து தான் இவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. என்னோடய ப்ரௌனி வந்து ப்ரௌனியும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய ஓன் ரெசிபி ட்ரீம் கேக்குமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ப்ரௌனிலேயே ட்ரீம் கேக் வந்து செஞ்சுருந்தேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்களுக்கு. அதுதான் அவங்க 1 kg order பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது சாக்லேட்ஸ்லாம் வந்து நிறையா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க சேர்த்து. நான் எப்பொழுதுமே ஐசிங் பண்ணும்போது பைப்பிங் பேக்கில் வச்சு தாங்க அப்ளை பண்ணுவேன். எனக்கு அதுதான் கரெக்டாகவும் வரும், கரெக்டான ஷேப்லேயும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். க்ரீம் ரொம்பவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் அது மாதிரி தான் நான் செய்வேன். இது மாதிரி க்ரீமை நல்லா அப்ளை பண்ணிக்கணும். க்ரீமை நம்ம வந்து செய்த உடனேயே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே கேக்கில் அப்ளை பண்ணிக்கணுங்க. ஏன்னா ஏர் பபிள்ஸ் விழுந்து சொர சொரன்னு ஆகிடும். இல்லைன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணும் போது கரெக்டாக வராது.
அதே மாதிரி வளவளப்பான அந்த ஷைனிங் வந்து கிடைக்காது நம்மளுக்கு. அந்த ஏர் பபிள்ஸ் வரத்துக்குள்ளேயே நம்ம ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிடணும். அதே மாதிரி ரொம்ப ஹீட்டில் வச்சு நீங்கள் பண்ணாலும் ஐசிங் பண்ணாலும் க்ரீம் வந்து மெல்ட் ஆகிடும். ரூம் டெம்பரேச்சர் வந்து பார்த்துக்கோங்க, எப்படி ஹீட்டாக இருக்கா, ஓகே கூலாக இருக்குன்னா நீங்கள் வெளியிலே வச்சே பண்ணலாம். இல்லைன்னா ஏசியில் வச்சு தான் நான் பண்ணுவேன் வெயில் காலத்துலலாம். இது மாதிரி நல்லா வந்து டேபிளை ரொட்டேட் பண்ணும் போது நம்மளுக்கு அழகான ஷேப் கிடைக்கும். நான் எப்பொழுதுமே இந்த கார்ட்ஸ் வச்சு தான் சைடில் பண்ணுவேன். எவ்வளோ பெரிய கேக்காக இருந்தாலும் இந்த கேப் உள்ள இடத்துலலாம் நம்ம வந்து க்ரீம் அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டான லெவலாக வந்துடும். இதை வந்து டேபிளை ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம கார்டை வச்சுட்டு பண்ணிகிட்டே இருக்கும் போது ஒரு அழகான வளவளப்பான ஷேப் நம்மளுக்கு அழகாக கிடச்சிரும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. ஐசிங் அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. ஐசிங்கு நம்ம கற்றுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. டெக்கரேஷனுக்கு வந்து கேரமல் சிப்ஸே வந்து சைடில் வந்து அப்ளை பண்ணி கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அவங்க அனுப்பின பிக்சர்ஸில் வந்து கோல்டு பேப்பர்ஸ் இருந்துச்சு. அது வேணால் அதுக்கு பதிலாக எனக்கு இது செஞ்சு கொடுங்கன்னாங்க. அதே மாதிரி சாக்லேட்ஸில் வந்து டிசைன் வச்சு மேலே கேட்டிருந்தாங்க. அவங்க அனுப்பின பிக்சர்ஸ்லேயும் அப்படி தான் இருந்தது, கொஞ்சம் கூட வச்சு கேட்டிருந்தாங்க. எனக்கு என்னென்னா இந்த கஸ்டமரை நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்க முடியுமா? ஏன்னா நான் அவங்க நிறையா இப்படி வேணும், இது மாதிரி சுகர் இருக்கக்கூடாது, ரொம்ப இது மாதிரி இந்த அளவுக்கு வேணும், க்ரீம் இருக்கக்கூடாதுன்னு நிறையா கேட்டிருந்தாங்க. அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் கரெக்டாக செஞ்சுருக்கேனா, அவங்களுக்கு பிடிக்குமாங்கிற டவுட்லேயே நான் வந்து பயந்துட்டு தான் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் அவங்க கேக் கட் பண்ணி முடித்த உடனே எனக்கு வந்து அனுப்பி விட்டதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எல்லா ஹோம் பேக்கர்ஸ்க்குமே கஸ்டமர் வந்து அவங்க கொடுக்குற அந்த ரிவ்யூ தான் ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதே மாதிரி நேமு நான் வந்து இப்போ தான் நான் ரைட் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு ரைட் பண்ணும் போது அது சரியாக வர மாட்டேங்குதுன்னு இப்போல்லாம் சாக்லேட்ஸ்லேயே நான் வந்து அதிகமாக செஞ்சு வச்சிடுறது. ஏன்னா அதை ரைட் பண்ணும் போது தாங்க கையே நடுங்கும். பாருங்கள், அவங்க அனுப்பிவிட்ட ரிவ்யூஸையும் உங்களுக்கு அனுப்பி விட்ருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.